வட மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி மற்ற மாநில கட்சிகளோடு கூட்டு சேர்ந்து தன்னுடைய திருவிளையாடல்களை அரங்கேற்றி அந்த மாநில கட்சிகளை தான் சாப்பிட்டுவிட்டு தன்னுடைய பலத்தை அது அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட திருவிளையாடல்களை பாரதிய ஜனதா கட்சி இங்கும் அரங்கேற்ற தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் நடந்ததுதான் அதிமுகவினுடைய கூட்டணி பேரம் என்று சொல்லப்படுவது. அது மட்டுமல்லாமல் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூடாரத்திற்குள்ளும் பிஜேபி நுழைந்துவிட்டது. பிஜேபி தன்னுடைய அப்பாவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களையும் அவருடைய மகன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே பிரிவினையை ஏற்படுத்திவிட்டது. தன்னுடைய திருவிளையாடல்களை இவர்களுக்குள் ஊடுருவச் செய்து இந்த கட்சியை இரண்டாக பிளவுபடுத்துவதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிறது. அதை வைத்துத்தான் தற்போது அது நடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலைவர் பதவியை நான் திரும்ப பெற்றுவிட்டேன் என்று கூறுகிறார். ஆனால் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நானே தான் தலைவர் பதவியில் இருந்து கொண்டிருக்கிறேன், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் எவ்வாறு பொறுப்பில்லாமல் இருக்க முடியும், நான் தான் தலைவர், இதை யாரும் நம்ப வேண்டிய அவசியமில்லை, நான் கையொப்பமிட்டால்தான் எதுவும் செல்லுபடியாகும், தேர்தல் ஆணையத்திற்கும் நான் தான் பொறுப்பு என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார்.